கோவிந்தா கோவிந்தா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. கோவிந்தா கோவிந்தா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா.
வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
வெங்கடேசா. என்னம்மா என்னம்மா? எப்பா நான் அங்க வெங்கடேசன் கூப்பிட்டேனே, இங்க இங்க வந்துக்கிறாங்க என்ன?
வெங்கடாஜலபதி என்று சொல்ல வேண்டும்.
ஐயா சாமி, உங்களை தான் பார்க்க வந்தேன் சாமி.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
சரி சாமி.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் எவ்வித குறையில்லாமல் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமாக தானே வாழையாடி வாழையாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என் மனமாற உன்னை மதிக்கின்றேன்.
ஆ ஆமா. ஆ ஆ அப்படியே கட்டுங்க. ஐயோ ஐயோ, உங்க வாழ்க்கை தாங்க எங்களுக்கு ரொம்ப மெச்சிங்க.
ஆசி ராசி ராசி ராசி.
இருக்கட்டுங்க ஐயா. சாமி, உங்களை பார்க்கறதுக்கு எவ்வளோ எவ்வளோ கோடான கோடி மக்கள்.
மாதவா, எதை ஊதுவா?
ஆ ஐயா போதவா புல்லாங்குழல்.
இதை ஊத உன்னால் முடியுமாடா?
ஐயோ, நம்மளால தம் கட்ட முடியாது சுவாமி.
அறிவற்றவன்.
அந்த அளவுக்கு என் உடம்புல சக்தி இல்லை இப்போ. நீங்களே ஊதிக்கணும்.
இந்த அபகச்சமான அபவாசவிலே தோன்றிய நபர் இன்னார் இனியார் என்ப விளக்கம் புரிந்ததா?
ஆமா. ஏய் சாமி, நான் உங்களா கூடவே இருக்கிறேன். எமக்கு தெரிந்தாலும் எல்லாருக்கும் தெரிய வேண்டும் அல்லவா?
எல்லோருக்கும் என்றால் யாருக்கு தெரிய வேண்டும்?
மக்களுக்கு.
மக்களுக்கு என்றால் யாருக்கு?
என்ன சாமி, உங்களை குறை வரவங்களுக்கு நீ தான் தீர்க்கணும்.
அதான் யார் இடத்தில் சொல்லணும்? நம்முடைய பெருமை தெரிய வேண்டும் என்றால் யார் இடத்தில் சொன்னால் நம்முடைய பெருமை தெரியும்?
ஆமா, மக்களிடத்துல
அதான் மக்கள் இடத்தில் யார் இடத்தில்?
தூங்கிறவங்களுக்கு என்ன?
கண் விழித்து அமர்ந்து கொண்டு பார்க்கின்றார்கள்.
ஆ
நல்லது கெட்டது எது என்று அறிந்து தெரிந்து பொழுது எடுத்து நல்லதா கெட்டது அவங்க சொல்லுவாங்க.
ஆமா. யா ஆ ஆமா.
கேட்டா வந்த உடனே வயிறு ரொம்ப சாப்பாடு, கண் நிறமா தூக்கம், தூங்கி எழுந்துங்களை கேட்டா சரி உன்னுடைய வார்த்தை பிரகாரம் நான் கேட்கிறேன்.
ஆஹா சொல்லு, கேளுங்க.
உட்காந்துக்கிறவங்கள எழுந்து போனால் ஏதோ ஆடானாங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நல்லா இருந்தது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போவாங்க.
சொல்லிட்டு போவாங்க.
வீட்டில் 4 பேர் படுத்துன்னு தூங்கி இருப்பாங்க. முன்னாத்துல எழுந்து போகணுங்க.
ஆமா.
எழுந்து போகிறவங்க வீட்டுக்கு வருவாங்க.
ஏ வராங்க.
மீண்டும் ஆட்டமாகலான்னு வராங்கன்னு வச்சுக்கோ. சரி அவங்க கேட்குறாங்க, என்னப்பா நாடகம் விட்டாங்களா, நாடகம் எப்படின்னு கேட்பாங்க.
ஆ ஆஹா ஆமா.
அப்படி கேட்கின்ற போது எதிர்க்கு போறவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ என்ன?
போயிச்சுக்கிறவங்கள விடு, தூங்கி எழுந்து போறவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆமா. என்ன நம்மளுக்கு பெருமை தேடி தரத்தே தூங்கினுங்கிறவங்க தானே.
நமக்கு பெருமை தேடி கொடுப்பவர்கள்
நம்ம கம்பெனி பேர் எடுத்து கொடுக்குறவங்கள தூங்கினுங்கிறவங்க தான்.
எப்படி சொல்லுகின்றாய் மாதவா?
ஐயா, வீட்டில் தூங்கினுங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது.
எப்படி ஆடினாங்க என்னன்னு தெரியாது.
ஊசி இந்த பார்த்தவங்களாம் போவாங்க, என்ன அரை வேரி கால் வேரி சாப்பிட்டு உக்காந்துங்கிறாங்க, தூக்கம் வராத நாடகம் பார்த்துங்கிறாங்க. நல்லா தூங்கி வீட்டிலேருந்தே சாப்பிட்டு வந்து இங்கே கண்ணுக்கு முடிக்க முடியாத இடுப்பு வச்சுன்னு இப்படி அப்படின்னு சாஞ்சி போச்சுன்னா வச்சுக்க.
தூங்கி எழுந்தியா
ஆமா, அப்படியே அந்த பாய் கூட ஓதுறாதுங்க.
அப்படியே அந்த பாய் எடுத்து போடணும், பெட்ஷீட் எடுத்து போடணும், தோராயமா
அப்படியே தோல் மேலே போட்டு அப்படியே தோராயமா நடந்து போவாங்க அரை தூக்கத்திலே.
இந்த போறாங்க பாரு.
அதை போறாங்களே அந்த மாதிரி அரை தூக்கத்துல போய் இப்போ தான் ஓதுறியா ஓதுரு, நான் சொன்னபடி தான் ஓதுரு போதான் அந்த அம்மா. அப்படியே எழுந்து போறாங்கன்னு வச்சுக்க, இங்கிருந்து போகும்போது ஆட்டம் பார்க்காதுன்னு வந்து கேட்கப்பாங்க.
வந்து கேட்பார்கள், கௌரி நாடகம் மன்றம் வந்தது எப்படி ஆடினாங்கன்னா அவங்க கேட்குறாங்க.
ஆமா ஆமா, பார்க்காதவங்க கேட்குறாங்களே, இவங்க என்ன சொல்லலாம்?
ஆமா, ஏதோ போனா நான் பத்துன்னு தூங்கிட்டேன், அதனால எப்படி ஆடினாங்களோ ஏதோ ஆடினாங்களோ தெரியாது, ஏதோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறான்.
ஆ ஆ, அப்படி சொன்னா இவங்களுக்கு அசிங்கமாயிடுங்க.
ஏன் அசிங்கமாயிடுது
ஏண்டியா அங்க போய் தூங்கத்த நீ வீட்டுல தூங்கணும் என்ன அப்படின்னு அவங்க கேட்பாங்களே.
கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்க என்ன சொல்லுவாங்க?
இவங்க என்ன சொல்லுவாங்க? தூங்கினுங்கிறவங்க அவங்க ஆடி கீசி போட்டாங்க போ. அதான் அவனுங்க ஆடி கீசி போட்டானுங்க போ.
என்ன சொல்லுவாங்க?
ஐயா ஆட்டமா ஆனானுங்க அவனுங்க.
என்ன சொல்றாரு பாரு. அது பண்ற கதையா நல்லது கெட்டதுன்னு உட்காந்து பாக்குறவங்களுக்கு தெரியும்.
ஆமா, உக்காந்து பாக்குறவங்க இந்த இப்போ போய் எழுதி போறாங்க, இப்போ கேட்டா அவங்க சொல்லுவாங்க.
சரி, நீ சொல்ற மாதிரி அவங்க ஆடி கீச்சானுங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு போயிடறாங்கன்னு வச்சுக்கோ.
ஆ
அட மீண்டும் நமக்கு ஒரு தாம்பலம் வரணும், இந்த ஊர் தலைவரோ நாடகம் வேற வராங்க, கௌரி நாடகம் வர்றதுக்கு கொடுக்கலாம் தாம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி வராங்க.
ஆ ஆமா, ஆ ஆடுங்க வீட்டுல இருந்து கிளம்புவாங்க.
அவர் என்ன சொல்லுவாங்க?
இந்த கதை இங்க மட்டுமா நடக்கும்?
எங்க நடக்கும்?
இந்த ஆடி கீசி போட்டாங்கன்னு ஏரி வேலை போய் நடக்கும்.
அங்க போய் பேசுவாங்க.
அங்க பேசுவாங்க பொம்பளைங்க கூடிக்கின்னு. ஏன் நேற்று கௌரி கம்பெனி வந்து ஆச்சாண்டியா நல்லா வாழலாம் இவ கோகல சொன்னாவோ நல்லா.
கோதுமா சொன்னா, இளமா சொன்னா, நாமா சொன்னா, முனிமா சொன்னா அப்படியே அவங்களுக்குள்ள பேசுவாங்க.
அவங்களுக்குள்ள பொம்பளைக்குள்ள பேசுவாங்க. இங்க ஆம்பளைங்க 4 பேர் கிளம்புவாங்க நம்ம கௌரி கம்பெனி நாடகம் கொடுக்கறதுக்கு.
கொடுக்கலாம் சொல்லி கிளம்புவாங்க.
ஆமா, போகும்போது கேட்பாங்க, ஏமா ஏமா எங்கம்மா போறீங்க,
நாடகத்துக்காக நாடகம் கொடுக்க போறோம், கௌரி நாடக மன்றத்துக்கு.
எந்த கம்பெனின்னு கேட்பாங்க. எப்படிங்க பொம்பளைங்க எல்லாம் அங்கே ஏரி வேலை திட்டிங்கிறாங்க, அந்த கம்பெனி காரி முந்திங்கிறாங்க, அந்த கம்பெனி ஆட்டம் நல்லா இல்லைன்னு நீ வெள்ளையும் சொல்ல நீ கிளம்பிட்டியா நீ அந்த கம்பெனி கொடுக்கறதுக்கா?
என்ன
ஆ, அங்கெல்லாம் போட்டால வேற என்ன கம்பெனி கொடுங்க போங்க,
அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுக்க வர கம்பெனியே வேற கம்பெனி கொடுக்க சொல்லுவாங்க.
அதை திருப்பி மாற்றிடுவாங்க. ஆமா,
அப்படின்னா நமக்கு பின்னி ஒரு 4 தாம்பலம் வருதுன்னா யாரால் வருதுன்ற?
தூங்கிங்கிற ஆள் தான் வருது. ஆமா, நல்லா தூங்குங்க. போயிட்டு வெஞ்சி போச்சு இன்னும் தூங்கல.
மாதவா
ஏன்னா அந்த மாதிரி தேட்டு போய் அது அவன் போட்டு பார்த்துங்கிட்டு.
தூங்காத மாதிரி பண்ணுங்க.
மாதவா
தூங்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணுங்க.
மாதவா போகட்டு விடு.
தூக்கம் வந்து எல்லாருக்குமே பொதுவானது, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு காத வழி தொலைவிருந்து மூதியாவை கடைக்கண்ணால் பார்த்தாலுமே உறக்கம் வந்துருமா?
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது தூங்கலாதான் மனுஷனுக்கு.
நாங்களே தொடர்ந்து 4-5 பாட்டு பண்ணோம், நாங்களே தூங்கிடுவோம். உட்காந்த இடத்துல இருந்து எல்லாருக்குமே தூக்கம் வரும்.
அப்படி இருக்கின்ற போது இச்சபையில் தோன்றிய நபர் இன்னார் யாருன்னு தெரியவில்லை.
நபர் ஆமா.
பார்த்தாயா என் பெருமை சபையிலே, இந்த பெருமை சபையிலே 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 66 இலக்கியம், 96 தத்துவம், காவியம், கிரந்தம், நன்னூல், இலக்கணம், இலக்கியம், யானையேற்றம், குதிரையேற்றம், வில்பற்றி, வால்பற்றி, ஆகம சாஸ்திரம், 64 இணையம் தெல்லற கற்ற பெரியோர்களை சபையில் விட்டிருக்கின்றார்கள்.
சபை. ஆமா. சாஸ்திரம், ஏய், கலைக்கானம், தத்துவம், ஆமா, ஏய், ஆஹா, ஏய், ஏய், வித்திருக்காங்க.
நமக்கு என்ன தெரியும்?
எது நம்மளா தெரிஞ்சது.
ஏதோ தெரிந்தே சொல்லுகின்றோம்.
ஆமா.
கற்றது கைமண் அளவு, கரைகானது உலக அளவு.
ஏ, உலகளவு
ஒற்றை கலவால் ஓதிக்கொண்டு வருகிறார் ஒவ்வொரு கமத்தே வித்திக்கு வெறுமந்தம் கோராதே எருமூறு கைத்தேம் என்று கம்பரம் எழுதியிருக்கின்றார்.
மெத்தே. ஆமா. கம்பர் எழுதியிருக்க.
அப்படி இருக்கும்போது நமக்கு மட்டும் என்ன தெரியும்?
எதை நம்மளா தெரிந்த அளவை சொல்ல வந்திருக்கிறோம்.
இந்த சிறுவன் சொல்லக்கூடிய பதங்களில் எத்தனை குற்றம் குறைந்தாலும் மன்னிக்கும்படி அனைவருக்கு சம வணக்கம்.
இருந்தாலும் மீண்டும் வணக்கம்.
யார் என்பது விளக்கம் சொல்லுகின்றோம்.
சொல்லுங்க ஐயா.
கோகுலத்திலகள் கோபிகள் மதனல், கோகுலத்திலகள் கோபிகள் மதனல் கோபாலகன், கோகுலத்திலகள் கோபிகள் மதனல் கோபாலகன். மாதவா, என்னை வாழ்க்கின்றார்களே அவனுக்கு எப்படி தோன்றுகிறது?
கடவுளாகி கண்ணன் நீங்க தான்.
பகவானே கண்ணன் நானு
ஆமா, நீங்க தான். மக்களை காத்து வந்த கண்ணன் நீங்க தான்.
பகவான் நானு நான் பகவான் இல்ல,
நீ தான் பகவான். இல்லதான்.
நான் பகவான் இல்லையா?
ஐயோ, நீ தான் பகவான்.
நான் பகவான் என்பது உனக்கு தெரியுமா?
என்ன என்னைய குழப்புறாரு? இல்ல, பகவான் இதுக்கு வந்து நாங்க உங்ககிட்ட பேசிங்கிறோம்.
நான் யார் தெரியுமா உனக்கு?
நிலைமை சொன்னா தான் புரியும்.
நான் தான் பகவான்.
ஆமா, நீ தான்.
நான் பகவான்
என்ன லூஸ் ஆகிட்டாரா?
இல்ல, நான் பகவான் இல்ல.
என்ன சாமி, நீங்களே இல்லை இல்லைன்னா யார் அப்ப யாரு நம்புவாங்க?
இல்ல, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
ஓ, நான் பகவான்.
நீங்க தான் பகவான். ஆமா.
கோவிந்தான்னு சொல்றா.
சபாஷ்.
கோவிந்தா கோவிந்தா.
அந்த கண்ணனை போல் அவதாரம் நினைத்தேன் வா என்றால் வந்து விட்டது. இவனே என்ன ஆண்டவன் என்று சொல்லிவிட்டான். அந்த ருக்மணி எவ்வளோ
என்ன தனியா பேசிங்கிறாரியா?
சபாஷ். ஆமா, பகவானார் வந்துவிட்டேன் அல்லவா?
என்ன சாமி? ஆமாங்க.
ஆமா, எனக்கு எத்தனை மனைவிமார்கள்?
ஏன் உங்களுக்கு தெரியாத நீ பேசிங்கிறியா? என்ன சாமி, குடும்பத்துல நீங்க குடும்ப நிர்வாகம் நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு எத்தனை மனைவிமார்கள் என்பது உமக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுமே.
தெரியுமா?
தெரியும்.
எத்தனை பேரு?
எனக்கு 2 பேரு, உனக்கு 8 பேரு.
ஆ, எனக்கு 8 மனைவிமார்கள்.
ஆ ஆ ஆ
எனக்கு 8 மனைவிமார்கள்.
தெரியாத மாதிரி கேட்கறாங்க.
எனக்கு 8 மனைவிமார்கள் என்பது உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும் சாமி, நான் கூட உள்ள கூட தானே இருக்கிறேன்.
அதான் கேட்கிறேன்.
எனக்கு தெரியுமா?
எனக்கு 8 மனைவிமார்கள்.
ஆ
ஆமா, இந்த 8 மனைவிமார்களே ஆசை மனைவி, அன்பு மனைவி யார் என்பது தெரியுமா?
ஆ ஆ என்ன சாமி, நீ போய் வீடு தேடி போய் கட்டின்னு வந்த, உனக்கு தெரியாத எனக்கு தெரியும் போதியா?
சரி, யார் ஆசை மனைவி அன்பு மனைவி நம்ம சொல்றது? இல்லைன்னா இடம் விடமா மாட்டேங்க போல் தெரியும்.
ருக்மணி அம்மா.
அது இருக்கு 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 இருக்கு.
ஐயோ, என்ன புக்கு புக்குன்றா? வா ருக்மணி சாமியே புக்கு புக்குன்னு கிடக்குறா.
ருக்மாணி, ருக்மாணி, ஆசை மனைவி, அன்பு மனைவி.
ஆமா, அந்த அம்மா தான். ஆ ஆ
நான் வந்த உடனே வாருங்க சுவாமி என்று வேண்டிய உபச்சாரணை செய்து உணவு கொடுத்து என்னை ஆசையோடு அன்போடு அரவணைக்கக்கூடியவள் அவள் யார்?
ஆமாம்மா கொடுத்து. ஆ அந்தம்மா ருக்மணி அம்மா.
என் மனைவி ருக்மாணி.
ஆ ஆமா, உங்க மனைவி தான்.
ஆமா, உன்னை ஒன்று கேட்கின்றேன்.
ஆ நீ கேளு சாமி.
நான் எங்க போறேன்னு சொல்லிட்டு போனேன்?
லிஸ்ட் போட்ட சொல்லிட்டு போறாங்க தனியா. யார் நீ போனியா? உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியும்டா.
ஆ
நான் எங்க போனேன்னு உனக்கு தெரியுமா?
என்ன என்ன போச்சு சாமி? எனக்கு தெரியும், என்கிட்ட சொல்லிட்டு போனீங்க.
ஆமா, நான் எங்க போறேன்னு சொல்லிட்டு போனேன்?
தேவர் குறைய தீர்க்க சென்றீங்க.
சபாஷ். ஏன் என்று கேட்டா, நான் சொன்னதை எங்க மறந்து விட்டாயோ என்பதற்காக உன்னை நான் சோதனையை செய்தேன்.
பரவாயில்ல, என்ன சோதிக்கிறாரு. ஆ சாமி, நீங்க செய்யாத சோதனைங்களா?
தேவர் எங்க தேவர் குறை தீர்க்க, தேவர் குறை தீர்க்க சென்றேன் அல்லவா?
அதேதான் அதேதான். ஆமா,
தேவர் குறை என்ன சொன்ன?
தேவர் குறை தீர்க்க.
ஆஹா, அந்த தேவர் குறையை தீர்க்க சென்ற பகவான் நான்
என்ன பகவான், வேற யாருன்னா இருக்கிறாங்கன்னா நீ தான், நீங்க தான்.
இல்ல, பகவான் நான் வந்து விட்டேன் என்று.
ஆ ஆ
ஆமா, இது யாருடைய மாளிகை?
இதுவா தெரியாது உனக்கு? சோடா கடை
லாலி சோடா கடை.
என்ன?
ஏய், 8 மனைவிமார்கள், எல்லோருக்குமே யாருக்குமே வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக 8 மாளிகையும் ஒரே மாதிரியாக கட்டியிருக்கின்றேன்.
ஆமா. ஆ
நான் ராஜா வீட்டுக்கு சென்று ருக்மாணி என்று அழைத்தால் அவையார் என் சக்காலத்தின்னு சொல்லிட்டு அவளுக்கு கோபம் வந்துடும்
சென்று. ஆமா, ஏன் அவ பேரு வந்து என் வீட்டுல வந்து சொல்ற?
அப்படின்னு சண்டை வந்துடும் அல்லவா?
உங்களுக்குள்ள.
ஆகவே போகின்ற பொழுது யார் வீட்டுக்குள்ள போகின்றோம், எந்த இடத்தில் போகின்றோம், யார் இடத்தில் பேச போகின்றோம் என்பதை அறிந்து தெரிந்து போக வேண்டும் அல்லவா?
ஆஹா ஆமா. ஓஹோ ஆ பரவாயில்ல, இந்த அளவுக்கு யோசனை செய்வாதான் 8 பொண்டாட்டி வச்சுங்கிற நீ.
ஆகவே இது யார் வீடு? இது
தாங்க ருக்மணி அம்மையா வீடு.
இது ருக்மாணி வீடு
ருக்மணி ஊரா?
இல்ல இல்ல, இது ருக்மாணி கரகம்.
கரகம் இல்ல, பாக்கா கருமாரி நடக்கும் போது.
ருக்மாணி கிரகம் இதுதானே.
இதான்.
சபாஷ். மாதவா, நான் எங்க போறேன்னு சொல்லிட்டு போனேன்?
என்ன ஒரு குறைய தீர்த்த என்ன பாப்பா மறந்துடுறான்.
தேவர் குறையை தீர்க்க சென்ற பகவான் வந்து விட்டார் என்று என்னுடைய மனைவிடத்தில் நீ போய்.
இப்ப கூட நம்ம அது குறை தீர்த்துட்டு தான் வருது.
யாரு அவங்க என்ன குறை தீர்த்துட்டு வராங்களா?
இங்க போறாங்களா ஆயா? நான் பார்த்துக்கிட்டு தாங்கிறப்ப மூத்திரம் மேய்ஞ்சிட்டு வராங்க.
அறிவற்றவனே,
இவங்க எம்மா குறை எனக்கு தான் தெரியும். நான் வந்து போய் தான் போய் வந்தாங்க தான்.
ஆத்திரத்தை அடைக்கனால வளர்க்கலாம்.
ஆ
அப்படி இருக்கின்ற போது
ஐயா டக்குன்னு உக்காரு, பகவான் வந்துக்கிறாரு, உங்களை பார்க்கணுமா? உக்காரு.
அவர்கள் எல்லாம் யார் தெரிஞ்சா?
யாரியா?
அவர்களெல்லாம் என்னுடைய
ஆ ஆ
அத்தைகள்.
ஓத்தீங்களா?
அத்தைகள்.
நல்லா பைத்து போய்க்குது அத்தை.
அப்படி இருக்க நான் வந்து விட்டேன் அல்லவா?
ஆ ஆமா.
நீ போய் சொல்லு, தேவர் குறையை தீர்க்க சென்ற பகவான் வந்து விட்டார் என்று போய் சொல்லு.
ஆ பகவான் ஆ
ஓடி வந்து சுவாமி வந்து விட்டாரே என்று பாருங்க சுவாமியை நினைத்தா நான் இப்படி வருகின்றேன், இல்லை என்றால் நான் இப்படியே போகிறேன், போய்விடுகிறேன்.
ஆ அழைத்தால் இப்படி வர்றீங்க, வந்து அந்த வழியா ஓடிடுவீங்க. ஆ இப்போ நம்ம சொல்லலாம்.
ஆகவே ஆமா ஆமா, சீக்கிரம் போ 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 போ.
ஆ
இந்த லக்காடி போய் வந்துட்டு போனோம். குரு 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 குரு.
என்ன மாவாட்டி பகவான்?
என்னடா டேய், என்ன போய் சொல்ல?
எங்க போனேன் நானு?
நான் நிக்க மாட்டேன், நான் போட கூடாது. நிக்க மாட்டேன். பார்த்த உடனே அவரை கட்டி அழைத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டு ஒரு உமா பண்ணிட்டு அதோடு நானு சக்கரா காய்ச்சலா காமக்கா காமராக்கா நான் நிக்க மாட்டேன், நான் போடுவேன்.
பகவானா என்னன்னு தெரியலப்பா. மாவு ருப்பிக்கின்னு நிறையா நானுங்கிற தெய்வம் சாந்தமா தானே இருப்பாரு.
டேய், காதல் என்று வந்துவிட்டா காமகுரானுக்கு கண்ணில்லை.
காமத்துக்கு கண்ணு இல்லைன்னு காம போறாங்க.
காமத்துக்கு கண்ணில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி தெய்வமாக இருந்தால் என்ன, மானிடராக இருந்தால் மிருகமாக இருந்தால் என்ன, காதல் என்று வந்துவிட்டா காதலோ காதல் என்று
ஆ அதான் இரு. ஆ காதல் போகல்.
போய் சொல்றா.
எப்ப விட்டா எங்கேயா முட்டி வருது.
போ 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 போ, சீக்கிரம் போ.
தெய்வத்துக்கு அந்த மாதிரி மோகம் வருது.
ஐயோ, ருக்கு ருக்கு ருக்கு. அந்த வக்காடி பையன் எங்க வந்துருவானே தெரியல. அவன் வரவானே இருக்கலாம். என்னடா போய் சொல்லியா?
இல்ல சாமி, நீங்க புதுசா பண்றது நான் ஒரு ஆச்சரியமா பாத்துங்கிறேன். இன்னும் நான் போய் சொல்ல.
போய் சொல்றா. ஏன்னா என் கட்சி தான் புடிச்சுக்கடா. டேய் போடா டேய், இன்னும் நான் 8 வீட்டுக்கு போண்டா,
இரு இரு. 8 வீட்டுக்கு போகணுமா?
இன்னும் 7 வீட்டுக்கு போனோம்.
இன்னும் 7 வீட்டுக்கு போகணுமா?
இதை பார்த்துட்டியா?
7 வீட்டுக்கு எந்த வேகத்துல போவா?
என்ன நினைக்கிற ஆண்டவன்டா? சீக்கிரம் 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 ஓடு.
போற போற இரு.
போ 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 போ.
யாருன்னே
என்னடா பாத்தியா?
போற போற.
ஐயோ, தலை வேதனையா போச்சப்பா இவனால.
தலையை தங்க மாத்து பழுக்குது.
ருக்கு ருக்கு.
அம்மா ருக்மணி அம்மா,
ஏண்டா என்னடா?
அம்மா உள்ளவா இருக்கிறா?
ஆமாண்டா.
அம்மா அங்க வாயம்மா.
ஐயோ, எப்படி
ஏண்டா
ஓ
சொல்ல போகுது?
என்னடா?
வாமா.
அந்த கண்ணனை சுலபமாக மடிக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன்.
அம்மா என்ன சொல்றது உங்களுக்கு?
ஏண்டா என்னடா?
அம்மா சாமி.
ஏண்டா என் சுவாமி தேவர் குறை தீர்க்க சென்றிருக்கிறார்.
ஆமா,
அவர் எப்போது வருவார் என்று அவருக்காக நான் வழி மேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அந்த ஆசிப்பு தூக்கி போடு.
ஏண்டா
தேவர் குறையை தீர்க்கு சென்றார்ல சுவாமியானவர், அவரு வந்துட்டாரு, வாசப்படில இருக்கிறாரு.
என்னடா என்னடா சுவாமி
என்னடா அது? ரெண்டு ரெண்டு லூசுல ஆயிடுச்சுங்கப்பா.
மாதவா,
ஏண்டா
நேரத்துல
ஏய் மாதவா,
கூப்பிடுறாரு சாமி தெய்வமே.
ஏய் மாதவா, இவளா என் மனைவி.
இல்ல ஊரா மட்டும் மனைவி. நான் சாமி தெய்வமா கூட இருக்கிறேன். நடுத்தல நின்று மிதிவா என் முன்னாட்டின்னு கேட்டா அப்படின்னு என்ன சொல்றத்தியா?
ஏண்டா, நான் தேவர் கூட கேட்க சென்றேன் அல்லவா?
வா படி அந்த பக்கம் கிட்ட போய் வா.
என் சுவாமி வருவாருன்னு பார்த்தா என்னை பார்த்து எட்ட போறாருடா.
ஆமா இல்லம்மா, அவரு தேவர் கூட தீர்க்கு போனார்ல, அதுல இருந்து கொஞ்சம் பேர் ஒரு மார்க்கமா இருக்கிறாரு.
ஆமா சுவாமி, சுவாமி, தேவர் குறை தீர்த்துட்டீங்களா?
தனியா இருக்கு.
எப்போது வரும்?
இவன் ஐயோ, இவன் ஐயோ, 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 இவன் ரம்பைதானோ?
ஐயோ ஐயோ என்னடா இது தெய்வம் குட்டி நாக்கி பீ காலையிற மாதிரி. டேய் சாமி, எப்பா செவுரு.
பாரியா?
உம்மா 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 உம்மா.
என்னவோ டன்னு பூந்து மேய்ச்சிட்டு இன்னைக்கு. என்ன தூரம் தெரியல, பொண்டாட்டி தெரியலையா?
ஏண்டா அமரேசா, என்னடா ஆச்சு அவருக்கு?
அம்மா
மாதவா, இந்த தூணை பார்த்தாலும் ருக்கு, உன்னை பார்த்தாலும் ருக்கு, இந்த பார்த்தாலும் ருக்கு, அத்தை பார்த்தாலும் ருக்கு,
ஆ எப்பா நான் ஆம்பளை நானு. இது ஒவ்வொரு தான் இது. இது இப்போ உருவாகி வந்து இப்படி.
டேய் அமரேசா,
எதை பார்த்தாலும்
ஓ ருக்கு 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 ருக்குன்னு.
என் மனைவி
ஆ
ருக்காகவே தெரிகின்றாளே.
ஏம்மா அந்த தூள் தாண்டி நிக்காத.
ஏண்டா
அது நீ ஒன்னாக்கிறதுனால செவுத்து பிடிச்சிக்கிறாரு அவரு.
டேய், அவருக்கு என்னடா ஆச்சு?
அவருக்கு என்னவோ தெரியலையாம்மா, வந்ததுலேருந்து பிடிச்சாங்கிற.
கன்னியா ருக்கு, வா வா.
ஐயோ நான் அவரு கூடுவாரு போ.
எங்க போவாரு?
கன்னியா இருக்கு, அடி தேரவார்வமே கண்ணே தேர.
அவர் நிக்க மாட்டாரா?
ஐயோ
ஐயோ ஐயா பாயா சாமியா, ஐயோ என் கருப்பு போடும் படுக்குது.
ஐயோ கண்ணே, அடியா பட்டு அடியா
எப்பா எனக்கு ரொம்ப போச்சு.
டேய், என்னிடம் மூதேவி, நீ வந்து குறுக்க நிக்கிற
எப்பா நான் ஓரமா தான் பேசி நின்னுங்கிறேன்.
அறிவற்றவன்.
நீ தான் பொம்பளை, நீ என் மேலே வந்தீங்க.
டேய், என் மனைவி பார்க்கின்ற
டேய், என்னடா
எப்பா கண்ணிருமா,
எனக்கு கையை பிரியல, காலு பிரியலடா.
ஆச்சு?
அவருக்கு உன்னை பார்த்து கையும் பிரியல காலும் பிரியலையா,
கையும் பிரியல காலும் பிரியல சொல்றாங்க.
ஒன்னும் பிரியலையா. இவர் என்ன பிடிச்சிக்கிறாரு இப்போ.
எனக்கு என்னென்னமோ ஆகுதுடா அவரை பார்க்க பார்க்க.
நீ அதுக்கு மேல லோலாகி பழுக்குது. எனக்கு ரொம்ப போச்சு.
கண்டியா இருக்கு கண்டியா, நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
என் கூட தான் இருக்கா.
எப்பா எம்மா கம்முனு.
ஐயோ,
அவர் யாருன்னே பார்க்க மாட்டேங்கிறாரு. எத்தனை காலை போறாரு அம்மா.
எனக்கு பயமா இருக்கடா.
இவருடைய அழகை பார்க்கின்ற மாதிரி இவள் ரம்பைதானோ?
ரம்பைதானோ ஊர்வசியோ.
ஐயோ, ரம்பையா, ஏ கன்யா,
டேய் அமரேசா, அவருக்கு என்னடா ஆச்சு?
தெரியும்.
ருக்கு,
டேய் அமரேசா,
நாம என்னதான் கூப்பிட்டு இருப்பேன்.
என் சுவாமிக்கு என்னடா ஆச்சு?
என்ன?
மதியே நிகர
கன்னியாருக்கு மதிய முடி வடிவமே இவன்
மதியே
கன்னியாருக்கு வா வா
ஏண்டா டேய் அமரேசா, ஏண்டா டேய்
கண்ணி மாளிகை கதவை திறந்து விட்டு மாளிகை வாசல் இங்கிருக்கே.
என் சுவாமி என்னடா ஆச்சு?
வா, மாளிகை கதவை திறந்து விட்டேன்.
என்ன மாட்டேன்
வா, உள்ள புகு. ரெண்டு பேரும் பாரு. புகு சக்கரை காய்ச்சலாக்கா மக்கள
என்னடா பேச்சு அது? அமரேசா தேவர் குறை தீர்க்க சென்றார்.
எங்கேயோ போய் போனார்ல, அங்க மொத்தம் கத்தின்னு வந்துக்கிறாரு.
அங்க போனாரு. என்னதான் ஆச்சுடா? இவருக்கு ஒண்ணுமே புரியல. அவர் பண்றதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கணும்.
மாளிகை கது திறந்து யானை
கன்யா ருக்கி
ஏண்டா
இங்கே கணக்கிறாரு, என்னத்து கத்துறாரு?
இங்கே இருக்கிறாரு?
வாசல் திறந்து வச்சுக்கிறேன்.
அப்ப அது யாருடா?
கிரகணாடியே.
என்னடா?
ருக்மணியின் கிரகம் நாடியே துரிதமுடன் ஓடி வருகிறார் இளமாய கண்ணன். சாத்தகி
சாமியா, இந்த போன வேலை முடிஞ்சிச்சா?
இங்கே
என்ன சாமி வந்து என்ன ஆர்ப்பாட்டமா பண்றீங்க?
யார்
நீங்கதான் அது இப்பதான் போனவன் வந்துட்டீங்க.
குழந்தாய்?
என்ன சாமி?
சென்றேன், தேவர்கள் குறையை தீர்த்தேன்.
ஆ, அது தெரியுமே, எனக்கு தெரியுமே.
அவர் குறை தீர்த்து இன்று ருக்மணி விட்டு விட்டு சென்றேன் அல்லவா, அவளை காண ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா. ஆ, யாருக்கிட்ட லூப்ல அடிக்கிறீங்க? என்னை பார்த்தா நான் பைத்தியக்கார மாதிரி தெரிஞ்சானா உங்களுக்கு?
ஏ
வந்து உள்ள இன்னும் ஆறு பார்த்தோமா என்ன? போய் சும்மாவா இருந்தா அந்த அம்மாண்ட அப்படின்னு என்ன ஆறு பத்தமா பண்ணிருந்தீங்க சாமி? ஆமா, என்ன பார்க்காட்டி என்ன பார்த்துட்டீங்களா?
குழந்தாய், தேவர் குறையை தீர்த்து விட்டு இப்பொழுதுதான் வந்து கொண்டிருக்கிறேன்.
சாமி, யாருக்குன்னா கண்ணு தெரியாதுங்கிறது சொல்லு. என்ன
உன் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், தேவர் குறையை தீர்த்து விட்டு இப்பொழுதுதான் வந்து கொண்டிருக்கிறேன்.
என்ன சாமி உன் கபட சூத்தி எங்கிட்டே காமிக்கிறேன்.
கபட
அது என்ன சொல்றாங்க? கபடா சூடா? நான் சுவாமி, நீங்க எப்போ வந்தீங்க? நான் தான் பார்த்துட்டு இருந்தாங்களா?
அல்ல, இப்பொழுதுதான் வந்து கொண்டே இருக்கின்றேன்.
ஆ, இப்பதான் வந்து நிக்கிறியா?
ஆமா.
அப்ப நாங்க பார்த்துட்டேன். அப்ப நீங்க இப்பதான் வரீங்களா?
ஆமா, சத்தியமாக இப்பொழுதுதான் வருகின்றேன்.
சத்தியமா? உண்மையிலேயே?
உண்மையாக இப்பொழுதுதான் வருகின்றேன்.
பச்சையா ஏமாத்தலையா?
உலகத்திலே ஏமாற்றாத தெய்வம் யார் என்று சொன்னால் இந்த பகவான் நாராயணன் தான்.
ஆ. ஆஹா. எப்பா, நான் இப்பதான் தெரிஞ்சுக்கணும் உன்னை பத்தி. பார்க்கும்போது தெரிஞ்சுக்கினா. அப்ப நீ உள்ள இல்ல, இப்பதான் வர. உன்னை நான் நம்ப மாட்டேன். நீங்க நில்லுங்க, நான் போய் உள்ள போய் பார்த்து வரேன். என்ன நினைச்சீங்க?
கஜார்ப்பு இத்தானே நேரமாக.
ஐயோ, அம்மா இங்க இருக்கிறாரப்பா.
இப்ப
<laughs>